ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Seba Herbs. சங்குப்பூவில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குங்க. ஸோ அந்த சங்குப்பூவை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் செய்ய போகிறோம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சங்குப்பூ விதை ஒன்றே ஒன்று உங்கள் வீட்டு முன்னாடி நட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தினமும் பத்து பூக்கள் பூக்குங்க. அதை எடுத்து நம்ம டீயோ ஜூஸோ, வெயில் காலம்னா ஜூஸ் போட்டுக்கலாம், மழை காலம்னா நீங்கள் டீ போட்டு குடிக்கலாம். இது ஸ்கின் கேர், ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பூக்களில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம தோல் சுருக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது நம்ம உடம்பு டீடாக்சிஃபை ஆகும். நம்ம உடம்புல இருக்க கழிவுகள்லாம் நீங்கி உடல் தன்னைத்தானே சுத்திகரிக்கிறதுக்கு இந்த பூக்கள் அதிகமாக பயன்படுது. ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு ஒரு பத்து பூக்கள் எடுத்துக்கலாம். பூக்களோட காம்பை நீக்கிட்டு இதழ்களை மட்டும் எடுத்துக்கணும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் போட்டு ரெண்டையுமே நல்லா கொதிக்க வைக்கணும். உங்களுக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா இஞ்சி இதோட ஆட் பண்ணிக்கலாம் தட்டி. நீங்கள் ஜூஸ் போடணுன்னாலும் இஞ்சி போட்டுக்கலாம். அதே மாதிரி டீ போடுறதுக்கும் இஞ்சி ஏலக்காய் தட்டி போடணும். ஜூஸ் போடணுன்னா இஞ்சி மட்டும் போட்டால் போதும். அதுவும் இஞ்சி ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், போட தேவையில்ல. இந்த பூக்கள் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பூவோட கலரே ஒயிட்டாக மாறிடும். அதோட எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் இறங்கி நம்ம தண்ணி வந்து ப்ளூ கலரில் மாறிடும். அந்தளவு கொதிக்க வச்சு தண்ணியை மட்டும் தனியாக ஆற வச்சுருங்க. நீங்கள் டீ குடிக்கிறதா இருந்தால் அப்படியே ஹாட்டாகவே எடுத்து குடிக்கலாம். ஜூஸாக குடிக்கணும்னா அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போ கேப்பில் நம்ம ஃப்ரீஸான லெமன் ஜூஸ் எடுத்துக்கோம். ஏற்கனவே லெமன் ஜூஸ் க்யூப் பண்ணுறது எப்படி, அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நார்மல் வாட்டர் ஒரு கிளாஸில் எடுத்துக்கிறேன். அடுத்து அந்த சங்குப்பூ ஆறுன பிறகு வடிகட்டி எடுத்துக்கிறேன். அந்த வடிகட்டி எடுத்த வாட்டர் எப்படி ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம சங்குப்பூ டீயுமே இந்த கலரில் தான் இருக்கும். அதில் லைட்டாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டோம்னா கலர் மாறும். ஸோ அதே ப்ராசஸ் தான் இதுலேயும். ஏன்னா நம்ம ஆறுன ஜூஸ் எடுத்திருக்கோம். இனிப்புக்காக சுகர் ரெண்டு டம்ளர்லேயுமே ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேன் தேவைப்பட்டால் தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேன் ஆட் பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும், அப்போ தான் நமக்கு இனிப்பு கிடைக்கும். உங்கள் உங் நீங்கள் எவ்வளோ இனிப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டோம்னா ஜீனி கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் க்யூப் ஆக்கி வச்சுருக்க க்யூப்லேருந்து ஒரு க்யூப் எடுத்துக்கலாம்.
இந்த இடத்துல நீங்கள் லெமன் க்யூபுக்கு பதிலாக டைரெக்டாக எலுமிச்சை சாறும் புழிஞ்சு விடலாம்.
லெமன் க்யூபை உள்ளே போட்டதுமே அந்த ப்ளூ கலரில் இருக்க சங்குப்பூ ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறும். அது பர்பிள் கலருக்கு மாறும், அப்படியே லைட்டான வயலட் கலருக்கு மாறும். கலர் பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்டிவாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸுமே நமக்கு இந்த பூக்கள்லேருந்து எக்ஸ்ட்ரா ஸ்மெல் எதுவுமே வராது. நம்ம நார்மல் ஜூஸ் குடிக்கிற மாதிரியே தான் இருக்கும். இந்த ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம நார்மலான லெமன் ஜூஸ் குடிக்கிறத விட இது மாதிரி சங்குப்பூ ஜூஸ் குடிக்கும்போது குழந்தைகளுமே கலராக இருக்குன்னு விரும்பி குடிப்பாங்க. இது நமக்கு இயற்கையான கலர் தான், ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே சேர்க்கல. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் வெரைட்டிஸ் கொடுங்க, விரும்பி குடிப்பாங்க. இப்போ சங்குப்பூ ஜூஸ் ரெடி. இந்த சங்குப்பூக்களை டெய்லியும் ஒரு டீயாவோ அல்லது ஜூஸாவோ எடுத்துக்கிட்டு வரும்போது இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். இது இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடி உதிர்வை தடுத்து முடியை ரொம்ப ஸ்ட்ராங்காக்கும், ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதேமாதிரி கேன்சர் செல்ஸை எதிர்த்து போராடுறதும் அழிக்கிற சக்தியும் இந்த பூக்களில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு அதிகப்படியான மருத்துவ குணம் இருக்கிற சங்குப்பூக்களை ஏன் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கோம்? ஸோ டெய்லியுமே சங்குப்பூ டீயாவோ ஜூஸாவோ குடிக்கலாம். குளிர்காலத்தில் ஜூஸாக குடிக்கிறத தவிர்த்துட்டு டீயாக எடுத்துக்கலாம். சங்குப்பூ டீ எப்படி போடணுன்ற ஷார்ட்ஸ் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு லாங் வீடியோ வேணும்னாக்கும் சங்குப்பூ டீ அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த சங்குப்பூ விதை கிடச்சா வீட்டுக்கு ஒரு விதை நட்டு கண்டிப்பாக வளர்த்துக்கோங்க. டெய்லியுமே பத்து பூக்கள் பூக்கும். இல்லைன்னா நமக்கு ட்ரை ஃப்ளவர்ஸும் வெளியெல்லாம் கிடைக்கிது, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.